ஹாய் மக்களே, நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த பிளட்டை ஓ நெகட்டிவ் ரொம்ப ரேருன்னு சொல்லி எனக்கு தேவைப்படுதுன்னு போட்டிருந்தேன். அது வந்து யாருன்னே தெரில. ஃபோன் பண்ணி கேட்டாங்க, பிளட் இருக்குது அப்படின்னாங்க, ஓ நெகட்டிவ். அதனால் சரி ஓ நெகட்டிவ் இருக்குதுன்னு சொன்னாங்களேன்ட்டு அவங்கள கால் பண்ணி, நீங்கள் வந்து ஜெய்சங்கர் ஹாஸ்பிட்டல் வாங்க, ஓ நெகட்டிவ் பிளட்டு கொடுங்கன்னு சொல்லியிருந்தேன். அவங்க வந்து நான் வாரேன், ஆனால் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன் திருநெல்வேலியில், எனக்கு டைம் இருக்கும்போது கண்டிப்பாக வரேன்னாங்க. அதனால் சரின்னாச்சு. அது அதுக்கடுத்த நாள் ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி என்ன சொன்னாங்கன்னா, நான் எனக்கு வர போக்குவரத்து செலவுக்கு மட்டும் அமௌண்ட்டு தாங்கன்னாங்க. உடனே ஐநூறுரூவா ஃபஸ்ட்டு அனுப்பினேன். ரெண்டாவது எனக்கு இன்னும் காசு போட்டு விடலை, எங்கள் கம்பெனியில் சம்பளம் தரல, கூட ஒரு ஐ ஐநூறுரூவா தாங்கன்னாங்க. ஆயரூவா அனுப்பியாச்சு ஜிபேயில். அனுப்பியும் அவங்க வந்து இன்னும் வர ப்ளட்டு கொடுக்கல. பதினெட்டாந்தேதிக்குள்ளே கொடுங்க ப்ரோ, நீங்கள் தான் ஓ நெகட்டிவ் ரேரான குரூப்பு, நீங்கள் தான் தரணுன்னேன். கண்டிப்பாக தரேன்னாங்க. ஃபஸ்ட் நாள் ஃபோன் அடித்தேன், கம்பெனியில் ஒர்க் இருக்குது, ஆள் இல்லை, அதனால் ரெண்டாவது நாள் வரேன்னாங்க. சண்டே சண்டேவும் வரல. இன்னும் வர அவங்க ஃபோன் சுவிட்ச் ஆஃபில் தான் இருக்குது. மூணு நாலு நாளாக சுவிட்ச் ஆஃபில் இருக்குது. இன்றைக்கி ஓப்பன் பண்ணியிருக்காங்க சுவிட்ச் ஆஃபை. ஃபோன் பண்ணால் எடுக்கவே இல்லை. அதனால் அந்த நம்பரை நான் வந்து ஸ்க்ரீனில் கொடுக்கேன். அவங்க நம்பரு ஜிபே பண்ணது எல்லாமே ஸ்க்ரீனில் கொடுக்கேன். யாரும் அவங்க நம்பர் ப்ளட்டு தேவைப்படுது அப்படின்னு சொல்லி பண்ணாலும் நீங்கள் அந்த நம்பருக்கு காசு அனுப்பவே அனுப்பாதீங்க. ஏமாத்துகிற கூட்டம் இது, நல்லா ஏமாத்துறாங்க. ப்ளட்டு உயிருக்காக கேட்ட இதுக்கே ஏமாத்துறாங்க. இவங்கெல்லாம் என்னத்தை பண்ணேன்னு தெரியல. நீங்கள் யாரும் ஏமாந்துடாதீங்க. அவங்க நம்பர் ஸ்க்ரீனில் கொடுக்கேன். இந்த நம்பர்லேருந்து கால் பண்ணி எதுவும் ப்ளட்டு வேணும்னு சொன்னாங்கன்னா வேண்டான்னு சொல்லிடுங்க. சரியா ப்ரோ, பாய்.